கரூர் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு கீழ் சென்றது மிகப்பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக மற்றும் பாஜகவுடன் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. கரூர் வழக்கு ஒரு பக்கம் இருக்க, வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்ட ஒன்றரை கோடி அபராதத்தை எதிர்த்து விஜய் தொடுத்த வழக்கை வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு நிதியாண்டில் பதினைந்து கோடி கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவிக்காததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த இரண்டு வழக்குகள் காரணமாக விஜய் மீது டெல்லி வைக்கும் பிரஷர் அதிகமாகி உள்ளது. இதை பயன்படுத்தி விஜயை கூட்டணிக்கு இழுக்க பாஜக தீவிரமாக முயற்சி செய்து வருகிறது. விஜய் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். ஒன்று, அவர் என்டிஏ உடன் கைகோர்க்க வேண்டும் அல்லது அரசியலை விட்டு விலக வேண்டும். ஏனென்றால் தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்றால் எதிர்க்கட்சி வாக்குகளை பிரிக்கும். அப்படி நடக்கக்கூடாது. விஜய் அரசியலை விட்டு விலகினால் ஆளும் கட்சி திமுக மீது ஏற்கனவே அதிருப்தியில் உள்ள அவரது ரசிகர் பட்டாளம் இயற்கையாகவே என்டிஏ முகாமிற்கு நகர்ந்து பாஜக மற்றும் அதிமுக இருவருக்கும் நன்மை பயக்கும். பல விஜய் ரசிகர்கள் திமுகவின் ஆட்சியை விரும்பவில்லை. ஆனால் அவர்களுக்கு ஆதரவளிக்க வலுவான மாற்று இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். விஜய் விலகினால் அந்த ஒட்டுமொத்த வாக்காளர் தளமும் என்டிஏவின் கீழ் ஒருங்கிணைக்கப்படலாம் என்று பாஜக தலைமை நம்புகிறது. இதை மனதில் வைத்தே டெல்லியில் உள்ள சில பாஜக தலைவர்கள் தமிழக வெற்றி கழக நிறுவனர் விஜய்க்கு என்டிஏ கூட்டணியில், அதாவது பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட தீவிர அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.